ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 54. ஸ்ரீ சுக உவாச்ச இதி உக்தவந்தம் நிருபதிம் பகவான் ஆதிபுருஷ மத்ஸ்யரூபி மகாம்போதௌ விஹரம்ஸ்தத்வம் அப்ரவீத். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறாக, உக்வந்தம் சத்யவிரத மகாராஜனால் விண்ணப்பிக்கப்பட்டதால், நிருபதிம் அரசருக்கு, பகவான் பரமபுருஷ பகவான், ஆதிபுருஷ ஆதிபுருஷரான, மத்ஸ்ய ரூபி ஒரு மீனின் வடிவத்தை ஏற்றுள்ள, மகா அம்போதவ் அந்த பிரளய நீரில், விஹரன் செல்லும் போதே, தத்துவம் அப்ரவீத் பரமசத்தியத்தை விளக்கினார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், சத்யவிரத மகாராஜா பகவானிடம் இவ்வாறு விண்ணப்பித்ததும் ஒரு மீனின் வடிவத்தை ஏற்றிருந்த பரமபுருஷ பகவான் பிரளய நீரில் நீந்தி செல்லும் போதே அவருக்கு பரம சத்தியத்தை பற்றி விளக்கினார். பதம் 55. புராண சம்ஹிதாம் திவ்யம் சாங்கீய யோக கிரியாவதீம் சத்யவிரதஸ்ய ராஜர்ஷேர் ஆத்ம குஹ்யம் அசேஷத. Word by word meaning. புராண பழைய சரித்திரங்களான புராணங்களில், குறிப்பாக மச்ச புராணத்தில் விளக்கப்பட்டுள்ள விஷயத்தை, சம்ஹிதாம் பிரம்ம சம்ஹிதையிலும் மற்ற சம்ஹிதைகளிலும் அடங்கியுள்ள வேத உபதேசங்களை, திவ்யாம் அனைத்து தெய்வீக இலக்கியங்களையும், சாங்கிய சாங்கிய யோகத்தின் தத்துவ ஞான மார்க்கத்தை, யோக தன்னுணர்வு விஞ்ஞானம் அல்லது பக்தி யோகம், கிரியாதீம் நடைமுறை வாழ்வில் உபயோகிக்கப்படும், சத்யவிரதஸ்ய சத்யவிரத மகாராஜனின், ராஜரிஷே சிறந்த அரசரும் ரிஷியுமான, ஆத்ம குஹ்யம் தன்னுணர்வை பற்றிய ரகசியங்கள் அனைத்தையும், அசேஷத எல்லா கிளைகளும் உட்பட. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக பரமபுருஷ பகவான் சாங்கிய யோகம் எனப்படும் ஆன்மீக விஞ்ஞானத்தை சத்யவிரத மகாராஜனுக்கு விளக்கி கூறினார். இது ஜடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வேறுபாட்டை பகுத்தறியும் விஞ்ஞானமாகும், அதாவது பக்தி யோகமாகும். இந்த விஞ்ஞானத்துடன் புராணங்களில் அடங்கியுள்ள உபதேசங்களையும் மற்றும் சம்ஹிதைகளையும் கூட பகவான் அரசருக்கு விளக்கி கூறினார். இந்த எல்லா இலக்கியங்களிலும் பகவான் தம்மை பற்றி விளக்கி கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் 54 55 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.